நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவுக்கு ரொம்ப பலமான மாநிலமாக கருதப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாயிருக்கு. நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலில் பாஜகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது கூட்டணியாக சேர்ந்து நானூறு இடங்கள் கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு வந்து அவங்க நிர்ணயிச்சிருந்தாங்க. அந்த இலக்கு பெரிய அளவில் வெற்றி பெற முடியாமல் போனதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் பாஜகவால் தனிப்பெரும்பான்மை பெற முடியாமல் போனதுக்கான காரணம் உத்தரப்பிரதேசத்தில் அவங்களுக்கு கிடைச்ச தோல்வி. உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவை விட இந்தியா கூட்டணி கட்சிகள் அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தில் கிடைச்ச தோல்வினால தான் பாஜக தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிற அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க்கை எட்ட முடியாமல் போச்சு. அதுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் கட்சியில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்பான நிறைய விவாதங்கள் வந்து கிளம்பியிருக்கு. அந்த விவாதங்கள் இப்போ எந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குன்னா, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துக்கும் துணை முதலமைச்சர் கேசவ பிரசாத் மௌரியாவுக்குமான உட்கட்சி மோதலாக வந்து முடிஞ்சிருக்கு. கேசவ பிரசாத் மௌரியாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினேழு உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தல், அந்த இரண்டு தேர்தல்கள்லையும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு ரொம்ப பெரிய வெற்றி கிடைச்சப்போ கேசவ பிரசாத் மௌரியா தான் பாஜக மாநில தலைவராக இருந்தார். அவருக்கு தான் முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் யோகி ஆதித்யநாத் ஒரு சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டாக உள்ள வந்து ஒரு முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ இருந்தே கேசவ பிரசாத் மௌரியா வந்து அதிருப்தியில் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆனால் அதற்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலையும் சரி, உத்தரப்பிரதேசத்தில் வந்து பாஜக வெற்றி பெற்றதுனால யோகி ஆதித்யநாத்தினோட இடம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இடமா இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு கிடைச்சிருக்கிற தோல்வி கேசவ பிரசாத் மௌரியாவினுடைய குரலை வலுவா ஒலிக்க வச்சிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு மோடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நல்ல செல்வாக்கு உண்டு. எந்த அளவுக்கு செல்வாக்கு உண்டுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தலில் கேசவ பிரசாத் மௌரியா அவர் போட்டியிட்ட தொகுதியில வந்து தோல்வி அடைஞ்சிட்டார். ஆனாலும் அவர் துணை முதலமைச்சராக மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த அளவுக்கு டெல்லி மேலிடத்துல வந்து கேசவ பிரசாத் மௌரியாவுக்கான செல்வாக்கு உண்டு. அதை தாண்டி பல சமூக கணக்குகளும் அங்க சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிசி முதலமைச்சர்களுக்கு தான் அதிகமான செல்வாக்கு இருக்கும். ஒரு ஓபிசி முதலமைச்சராக இருக்கும்போது தான் கட்சியினுடைய செல்வாக்கை தொடர்ச்சியாக தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. யோகி ஆதித்யநாத் ராஜபுத் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால கடந்த காலங்கள்லையுமே ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவங்க முதலமைச்சர்களாக வந்தப்போ பாஜகவுக்கு வந்து ஒரு சரிவு இருந்ததை உத்தரப்பிரதேசத்தில் பார்க்க முடிஞ்சது. அந்த விஷயத்தை எல்லாம் வச்சுதான் ஓபிசியான கேசவ பிரசாத் மௌரியா வந்து முன்னாடி தன்னை நகர்த்திக்கிறதுக்கு ட்ரை பண்றார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இப்போ அவர் சொல்றது என்ன அப்படின்னா, அரசாங்கத்தை விட கட்சி ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய தோல்விக்கான காரணம் மக்களுக்கு வந்து பாஜக அரசு மேல ஒரு அதிருப்தி இருக்கு. கட்சியில இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் யாரும் கட்சி தொண்டர்களை பெரிய அளவுல மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற நிறைய விஷயங்களை உட்கட்சி கூட்டத்தில் அவர் பேசினதா சொல்லப்படுது.
அதே மாதிரி வந்து கடந்த சில அமைச்சரவை கூட்டங்களையும் கேசவ பிரசாத் மௌரியா புறக்கணிச்சிருக்கார், யோகி ஆதித்யநாத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா. இது வந்து எப்படியா போய் முடியும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. யோகி ஆதித்யநாத்தை முதலமைச்சர் பதவியிலிருந்து மாத்துற இடத்துக்கு இது போகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ஒரு ஓபிசி முதலமைச்சர் வேணும் அப்படிங்கிற ஒரு குரலை தான் கேசவ பிரசாத் மௌரியா மறைமுகமாக எழுப்பிக்கிட்டு இருக்கார். இது தொடர்பாக வந்து கடந்த காலங்களிலே காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். கேசவ பிரசாத் மௌரியா தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல முதலமைச்சர் ஆகியிருக்கணும், ஆனால் அவரை விட்டுட்டு யோகி ஆதித்யநாத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க அப்படிங்கிறதுக்கான சமூக காரணங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் ராகுல் காந்தி பேசியிருந்தார். சமீபத்தில் ரா காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்த அந்த ஓபிசி Politics ஓரளவுக்கு வட இந்தியாவில் அவங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. சமாஜ்வாதி, காங்கிரஸ் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஓபிசி பாலிடிக்ஸை முன்னெடுக்கிறாங்க. சமூக ரீதியான ஒரு ஒடுக்குமுறையை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற பிரச்சாரம் சமாஜ்வாதி, ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் கட்சி இவங்களால வந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு இருக்கும்போது அதை கவுண்டர் பண்றதுக்கான ஒரு விஷயமாவும் பாஜக இதை பண்ணுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம். ஒன்று, கேசவ பிரசாத் மௌரியாவை மாநில அரசியல்ல இருந்து டெல்லி அரசியலுக்கு அவங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா யோகி ஆதித்யநாத்தை டெல்லி அரசியலுக்கு எடுத்துக்கிட்டு கேசவ பிரசாத் மௌரியாவை முதலமைச்சர் ஆக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா மோடி வெர்சஸ் யோகி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோதல் பிம்ப அரசியலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி வந்து அவருடைய டேர்ம் முடியும் போது ஆர்எஸ்எஸ் யோகியை முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற பேச்சுக்கள் ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ் பாஜகவை தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிற பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்கிட்டையும் இந்த விஷயங்கள், இந்த பேச்சுக்கள் வந்து உண்டு. அதனால யோகி வந்து கேசவ பிரசாத் மௌரியாவுக்கு மட்டும் போட்டியாளராக இல்லை, யோகி ஆதித்யநாத் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எதிர்காலத்தில் போட்டியாக வருவார். மோடி அமித்ஷா அப்படிங்கிற அந்த டுவோக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் முன்னிறுத்துற ஒரு முகமா வந்து யோகி ஆதித்யநாத் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற விஷயமும் வந்து சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசத்துல பாஜக தோல்வி அடைஞ்சு அவங்களால தனிப்பெரும்பான்மை பெற முடியாம போனப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது. மோடிக்கும் யோகிக்குமே டேர்ம் சரியில்லை, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த தோல்வி. இரட்டை இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிற விஷயத்தை தான் பாஜக அவங்க ஆள்ற மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து முன்னிறுத்துறாங்க. மத்தியிலையும் பாஜக ஆட்சி, மாநிலத்திலையும் பாஜக ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க சொல்றாங்க. இதுல மாநிலத்துல இருக்கிற பாஜக ஆட்சியினால பாஜக ரொம்ப பெரிய அளவுல சேதாரத்தை சந்திச்சிருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல தான். இதற்கான காரணங்களை வந்து ஆராயறதுக்கு டெல்லி தலைமையும் முடிவெடுத்திருக்கு. உத்தரப்பிரதேசத்துல கட்சி அமைப்புகளை மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சிகளையும் டெல்லி தலைமை ஈடுபட்டிருக்கிறதா சொல்றாங்க. கேசவ பிரசாத் மௌரியா பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை சந்திச்சு பேசியிருக்கார். பாஜக மேலிடம் செய்ய போற அந்த அமைப்பு ரீதியான மாற்றங்கள் கட்சியோடு நின்றுமா இல்லை அரசாங்கத்து வரைக்கும் போகுமா அப்படிங்கிற கேள்விதான் முக்கியமானது. ஏன்னா கேசவ பிரசாத் மௌரியா எழுப்புன அந்த முழக்கம் அப்படிங்கிறது அரசாங்கத்தை விட கட்சி முக்கியம் அப்படிங்கிறதான் வந்து அவர் சொல்றது. சங்கதன் வந்து சர்க்காரை விட பெருசு அப்படிங்கிறதான் வந்து ஹிந்தியில் அவங்க எழுப்புற முழக்கமா இருக்கு. கட்சிக்குள்ள அமைப்பு ரீதியான மாற்றங்கள் மட்டும் செய்யப்படுமா இல்லை யோகி ஆதித்யநாத்தினுடைய முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்து வருமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.